நீங்களோ அல்லது நீங்கள் நேசிக்கும் ஒருவரோ நாள்பட்ட அல்லது குணப்படுத்த முடியாத நோயுடன் போராடுகிறீர்களா? சிகிச்சை என்பது மருத்துவமனைகள் மற்றும் மருந்துகளிலிருந்து மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பழமையான தெய்வீக சக்திகளின் ஆசீர்வாதத்திலிருந்தும் நலம் பெற முடியும் என்று நான் சொன்னால்? இன்றைய புனித பயணத்திற்கு வரவேற்கிறோம். புகழ்பெற்ற Vaitheeswarankoilai விட பழமையான 5 கோயில்களை நாங்கள் தரிசனம் செய்கிறோம். அவை சக்தி வாய்ந்த, மறைந்திருக்கும் மருந்து பண்புகள் கொண்டதாக கருதப்படும் Pancha Vaidyanathar கோயில்கள், பிரபஞ்சத்தின் வைத்தியராகிய சிவபெருமான் உறைந்துள்ள 5 சிகிச்சை க்ஷேத்திரங்கள். வீடியோவின் முடிவில் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட யாத்திரையை திட்டமிட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இலவச இன்டராக்டிவ் கூகுள் மேப் ஐ நான் பகிர்ந்து கொள்வதால் இறுதி வரை காத்திருங்கள். இந்து மதத்தில் சிவபெருமான் பிரபஞ்சத்தை அழிப்பவர் மற்றும் மாற்றுபவர் மட்டுமன்றி ஒரு வைத்தியரும் ஆவார். வைத்தியநாதர் அல்லது வைத்தீஸ்வரன் என்ற பெயரில் அவர் தெய்வ வைத்தியராக வணங்கப்படுகிறார். வைத்தீஸ்வரன் என்ற பெயர் வைத்திய என்பதிலிருந்து வந்தது, அதாவது மருத்துவர். ஈஸ்வரன் என்றால் ஆண்டவர். வைத்தியநாதரை மனதார வழிபட்டால் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை தாக்கும் நோய்களிலிருந்து நிவாரணம் பெற முடியும் என பக்தர்கள் நம்புகின்றனர். ஆனால் பௌதிகத்திற்கு அப்பால் இந்த கோயில்கள் ஒரு ஆழமான உண்மையைக் கொண்டுள்ளன. வாழ்க்கையே ஒரு நோய், அதிலிருந்து பிறப்பு மற்றும் இறப்பு என்ற முடிவற்ற சுழற்சியிலிருந்து விடுதலை அல்லது முக்தியை வழங்கும் ஒரே தெய்வம் சிவபெருமான்தான். பாண்டவர்கள் வனவாசத்தின் போது ஒரு மர்ம நோயால் பாதிக்கப்பட்டனர். பலவீனமடைந்த மற்றும் நம்பிக்கையிழந்த அவர்கள் பகவான் திரு கிருஷ்ணரை அணுகினர். அப்போது கிருஷ்ணர் அவர்கள் நோயிலிருந்து விடுபட வைத்தியநாதருக்கு அர்ப்பணையாக சிவலிங்கங்களை நிறுவி தீவிர பக்தியுடன் வழிபடுமாறு ஆலோசனை வழங்கினார். அந்த நேரத்தில் கைலாசத்தில் உள்ள தெய்வீக வில்வ மரத்திலிருந்து 5 பச்சை வில்வ இலைகள் பூமியில் விழுந்தன. பாண்டவர்கள் லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து குணமடைந்தனரென கூறப்படும் 5 புனித இடங்களை அந்த வில்வ இலைகள் குறிக்கின்றன. இந்த 5 தலங்களும் இப்போது பஞ்ச வைத்தியநாத ஸ்தலங்களாக போற்றப்படுகின்றன. Pandur, Ivanallur, Varakadai, Radhanallur மற்றும் மண்ணிப்பள்ளம். ஒவ்வொரு கோவிலுக்கும் அதன் தனித்துவமான கதை, ஆற்றல் மற்றும் குணப்படுத்தும் புராணக் கதை உள்ளது. புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோயிலை விட பழமையான இந்த 5 கோயில்களையும் ஆராய்வோம். 1. Pandur ஆதி வைத்தியநாத சுவாமி கோவில். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து 19 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இது 5 குணப்படுத்தும் தலங்களில் முதலாவதாக நம்பப்படுகிறது. இங்கு சிவபெருமான் ஆதி வைத்தியநாத சுவாமியாக காட்சி தர பக்தர்கள் சூரிய புஷ்கரணியில் நீராடி சிவபெருமானை வழிபட்டால் தங்கள் வியாதிகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஹரிச்சந்திரா தனது கடன்களிலிருந்து விடுபடுவதற்காக இந்த கோவிலில் சிவபெருமானை வழிபட்டார். அஷ்ட நாகர்களில் ஒருவரான கார்கோடகாவின் கடியால் பாதிக்கப்பட்ட நள சக்கரவர்த்தி குணமடைய இந்த கோவிலுக்கு வருகை தந்து சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்றதாக புராணக்கதை கூறுகிறது. அருகிலுள்ள விஷ்ணு கோயில் பாண்டவ தூத பெருமாள் கோயில் கிருஷ்ணருக்கு நன்றி செலுத்தும் வகையில் கட்டப்பட்ட ஸ்ரீ பாண்டவ சகாய சுவாமிகளை கொண்டுள்ளது. 2. Ivanallur ஆதி வைத்தியநாத சுவாமி கோவில். மயிலாடுதுறையிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காலத்தில் பிரம்மாண்டமாக இருந்த இந்த கோயில் இப்போது புனரமைக்கப்பட்டு வரும் ஒரு எளிமையான கட்டமைப்பாக உள்ளது. தெய்வங்கள் ஒரு தற்காலிக குடிசையில் வைக்கப்பட்டுள்ளன, ஆனால் குணப்படுத்தும் சக்தி உள்ளது.
இங்கே பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் போது லிங்கத்தை நிறுவியதாக நம்பப்படுகிறது. இந்த ஆலயம் விரைவில் முழுமையாக புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்திப்போம். 3. Varakadai ஸ்ரீ வருண்டேஸ்வரர் கோவில். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த கிழக்கு நோக்கிய கோயில் சோழர் கால அழகிய கட்டிடக்கலையை கொண்டுள்ளது. இங்கு சிவபெருமான் வருண்டேஸ்வரராக வழிபடப்படுகிறார். இக்கோயிலில் கண்ணை கவரும் சுதை சிலைகள், கோஷ்ட சிலைகள், விநாயகர் மற்றும் முருகன் சன்னதிகள் உள்ளன. 4. ராதாநல்லூர் ஸ்ரீ ஆதி வைத்தியநாத சுவாமி கோவில். மண்ணியாறு ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இந்த கோவிலில் தமிழ் மாதமான தை மாதத்தில் ஒரு சிறப்பு நிகழ்வை காண்கிறது. சூரியனின் கதிர்கள் நேரடியாக 7 நாட்களுக்கு லிங்கத்தின் மீது விழுகின்றன. இது சூரிய பூஜை என்று கொண்டாடப்படுகிறது. முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. அதன் தலைகீழ் கோஷ்ட தெய்வ வரிசை, வடக்கில் துர்க்கை ஒரு அரிய அம்சமாகும். 5. மண்ணிப்பள்ளம் ஆதி வைத்தியநாத சுவாமி கோவில். இந்த ஐந்தில் கிழக்கு நோக்கிய ஒரே கோயில் இதுதான். இங்கு சிவபெருமானுடன் மருத்துவத்தின் கடவுளான தன்வந்தரி இணைகிறார். புராணக் கதைப்படி தன்வந்தரி என்று நம்பப்படும் ஒரு முனிவர் ஒரு மன்னருக்கு சிகிச்சையளிக்க இந்த கோயிலை விட்டு வெளியேற மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக அவர் ராஜாவை இங்கு வந்து குளித்து சிவபெருமானை வணங்குமாறு வலியுறுத்தினார். படைவீரர்கள் அவரை உயிரோடு எரிக்க முயன்றபோது அவர் தீண்டப்படாமல் நெருப்பிலிருந்து தீப்பிடிக்காமல் வெளியே வந்தார். இந்த கோவிலில் 5 புனித குளங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றை காஞ்சி மகா பெரியவா தனது வருகையின் போது பயன்படுத்தினார். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்குச் செல்லாமல் உங்கள் குணப்படுத்தும் யாத்திரை முழுமையடையாது. இதன் இயற்பெயர் புள்ளிருக்குவெள்ளூர். புல் என்றால் பறவை. இங்கு கழுகு மன்னன் ஜடாயு ராமசேவையில் இராமாயணத்தில் உன்னதமான கதாபாத்திரம். இருக்கு ரிக்வேதம், வேல், முருகன் மற்றும் ஊர் ஆகிய தலங்களுக்கு புல் இருக்கு வேல் ஊர் என்று பெயர். அப்பர், ஞானசம்பந்தர், அருணகிரிநாதர், குமாரகுருபரர், சிதம்பர முனிவர், ராமலிங்க அடிகள், படிக்காசு தம்பிரான், காளமேகபுலவர், தர்மபுர ஆதீனத்து வடுகநாத தேசிகர் ஆகியோர் இங்கு சிவபெருமானை புகழ்ந்து பாடியுள்ளனர். இங்கு சிவபெருமான் அங்காரகனை செவ்வாய் தொழுநோயிலிருந்து குணப்படுத்தினார். மேலும் கோயில் குளமான சித்தமிர்த தீர்த்தம் அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. காசநோயால் பாதிக்கப்பட்ட மன்னர் வீரசேனனின் மகன் தீர்த்தத்தில் குளித்து நிவேதனாவை உட்கொண்டு முழுமையாக குணமடைந்தான். அங்காரகனுக்கு தொழுநோய் நீங்க வைத்தியநாத சுவாமி வழங்கிய புனித திருச்சாந்து உருண்டை குணப்படுத்த விபூதி பிரசாதமும் வழங்கப்படுகிறது. முழுமையான தெய்வீக பாதுகாப்பிற்காக தையல் நாயகி மற்றும் முத்துக்குமார சுவாமி, முருகன் ஆகியோரும் முழுமையான தெய்வீக பாதுகாப்பிற்காக இங்கு வணங்கப்படுகிறார்கள். உங்கள் யாத்திரையை திட்டமிடுங்கள். Google map access. Vaitheeswaran கோயிலுடன் சேர்த்து 5 பஞ்ச வைத்தியநாதர் கோயில்களையும் உள்ளடக்கிய இலவச இன்டராக்டிவ் கூகுள் வரைபடத்தை உருவாக்கியுள்ளோம். உங்கள் பயணத்தை மென்மையாக மாற்றுவதற்கான திசைகள், அருகிலுள்ள நிலையங்கள், தொடர்புகள் மற்றும் உதவிக்குறிப்புகளை காண்பீர்கள். விளக்கப்பெட்டியில் உள்ள வெப்லிங்க் இணைப்பை பார்க்கவும். அன்பான நண்பர்களே, இந்த பழமையான கோவில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்கள் மட்டுமல்ல, அவை ஆன்மீக மருந்தகங்கள், தெய்வீகத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவை மற்றும் குணப்படுத்தும் அதிர்வுகளால் எதிரொலிக்கின்றன.
நீங்கள் உடல் வியாதிகளை எதிர்கொண்டாலும் அல்லது மனம் மற்றும் ஆத்ம அமைதியை தேடினாலும், இந்த கோயில்கள் உங்களுக்கு நம்பிக்கை, குணப்படுத்துதல் மற்றும் மாற்றத்தை வழங்குகின்றன. கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் எண்ணங்கள் அல்லது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த கோயில்களில் எதையாவது நீங்கள் சென்றிருக்கிறீர்களா? மேலும் புனிதமான பயணங்களுக்கு விரும்பவும், பகிரவும், குழு சேரவும் மறக்காதீர்கள். பகவான் வைத்தியநாத சுவாமி உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் வலிமை, குணப்படுத்துதல் மற்றும் அமைதியை ஆசீர்வதிக்கட்டும்.